இந்த இரண்டு வரி ஸ்லோகங்களை கேட்பவர்களும் அதே சமயம் படிப்பவர்களுக்கும் நிறைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயம் உங்கள் எதிரிகள் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். அதே சமயம் தன்னுடையும் தன்னுடைய உறவினர்களுடையும் தற்காப்புக்காக மிக சிறந்த ஸ்லோகமானது இது. நரசிம்மருடைய மன்யு சூக்தம் என்று ஒரு கிரந்தத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த இரண்டு வரிகள் மட்டுமே படித்தால் போதுமானது. நரசிம்மருடைய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு ஸ்லோகம் இது. இரண்டே இரண்டு வரிகள் தான். அது எத்தனை முறை வேணுமானாலும் உங்களுக்கு ஜபித்து வரலாம். குறைந்தபட்சம் ஒரு 18 நாளாவது இந்த இரண்டு வரி ஸ்லோகத்தை ஜபித்து வருவது மிக அதிகமான பலன்களை தரக்கூடும் ஸ்லோகமானது. சம்சிருஷ்டம் தனமுபயம் சமாகிருதமஸ்மப்யம் தத்தாம் வருணश्च மன்யுஹு பியம் ததா நா ஹிருதாயேஷு சத்ரவா பராஜிதாசோ அபநிலையந்தாம். இந்த இரண்டு வரி ஸ்லோகங்களை படிப்பதன் மூலம் உங்களுடைய எல்லா விதமான சத்துருக்களும் விலகி உங்களுக்கு நல்வாழ்வு வரக்கூடும் என்று இந்த ஸ்லோகத்தின் அர்த்தமானது.